Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
கடந்த 27/9/2025 அன்று கரூர் மாவட்டத்தில் நிகழ்ந்த துயர சம்பவம் குறித்து மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளைச் சார்ந்த பல்வேறு உறுப்பினர்கள் விதி 56 கீழ் ஒத்திவைப்பு தீர்மான அறிவிப்பும் விதி 55 கீழ் கவன ஈர்ப்பு தீர்மான அறிவிப்பும் கொடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக அனைவரும் பேசுவதற்கு முன்பாக அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள், எடுக்க கருதியுள்ள வழிமுறைகள் குறித்து இந்த பேரவைக்கு முன்வைக்க விரும்புகிறேன். ஏன் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் உறுப்பினர்கள் பேசிய பின்னர்
இல்ல அவங்க
இல்லை அதுதான் சொல்றேன்.
இல்ல நீ உட்காருங்க, பதில் சொல்ல எல்லாருக்கும் வாய்ப்பு.
முதலமைச்சர்
உங்க கேள்வி இல்ல, தயவு செய்து உட்காருங்க. இல்ல இல்ல நான் சொல்றேன்.
இதை ஒன்று புரிஞ்சுக்கணும்.
இல்ல அவை முன்னவர் ஒரு நிமிஷம் அரை
நீங்க நான் பேசிய பிறகு இது தொடர்பாக அனைவரும் உரையாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டு.
உட்காருங்க. தளவாய் சுந்தரம்.
அந்த வாய்ப்பை சபாநாயகர் வழங்குவார் என்று நான் நம்புகிறேன். நிச்சயம் வழங்கப் போகிறார்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.